நேற்று கண்டமேனி திட்டுறானுங்க என்ன வள்ளுவர் கோட்டத்தில் 14 பேர் திட்டுறாங்க.
சார் ஒரு கேன.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான் என்னங்க?
எதுக்குன்னா அண்ணாமலை அவர்கள் பேசுறதை எந்த மீடியாலையும் காட்டாதீங்க, அவர் பொய்யா பேசுறார்.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
எதுக்குன்னா அண்ணாமலை அவர்கள் பேசுறதை எந்த மீடியாலையும் காட்டாதீங்க, அவர் பொய்யா பேசுறார்.
அதுதான் அண்ணாமலையோட ஒரு ஸ்ட்ரென்த்து. என்ன பேசினாலும் ஸ்ட்ராங்கா பேசுவாப்ல, அதுக்கு உண்மைங்கிற மாதிரி இருக்கும். ஆனா விசாரிச்சு பார்த்தா என்ன இருக்கும் அதுல?
இல்ல, உண்மை இல்ல.
அதனால் பெரியோர்கள் தாய்மார்கள் இங்க யார் இருக்கிறீங்களோ உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
போறதுக்கு முன்னால ஒரு சுமால் கதவு.
தலைவர்கள் அடிக்கடி புலம்புறது என்னன்னா, நாங்கள் வரி அதிகமாக கொடுக்கிறோம், ஆனால் மத்தியில் இருந்து எங்களுக்கு திரும்ப வரக்கூடிய பணம் கம்மியா வருது.
Don't worry, என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
ஐயா, தமிழகத்தை பொறுத்தவரை ரெண்டு டாக்ஸ்ல ரெண்டு பாட்டு இருக்குதுங்க ஐயா. வரியை பொறுத்தவரை நேரடி வரி, மறைமுக வரி இருக்குதுங்க ஐயா. வரியை பொறுத்தவரை நேரடி வரி, மறைமுக வரி. நேரடி வரியை பொறுத்தவரை 6,23,000 கோடி கொடுத்திருக்கிறோம். நமக்கு 6,96,000 கோடி வந்திருக்கு நேரடி வரி.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு 2967 கோடி வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு 13,000 கோடி கொடுத்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துக்கு 13,000 கோடி கொடுத்திருக்காங்க. என்னன்னா நம்ம தான் வரி பகிர்வுல டாப் 3ல இருக்கிற ஒரு மாநிலம். நமக்கு ரொம்ப கம்மியாகும், உத்தரப்பிரதேசத்துக்கு 13,000 கோடி அவங்க.
இன்னைக்கு யோகி அவர்கள் முதலமைச்சருக்கு போன் போட்டு, அண்ணா என்னுடைய நார்த் இந்தியன் லேபரர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்யறான், உங்க ஊர்ல வேலை
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போத
அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்.
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போத.
அதனால ஒரு ஒரு யூபி காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு.
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போத.
எனக்கு ஒரு 10,000 ரூபாய் அனுப்பிச்சுட்டீங்களேன்னு கேட்டா இது என்ன ஆகும் இந்த நாடு?
இன்னைக்கு என்ன ப்ளூ கிராஸ்ல புடிச்சாலும் பரவாயில்ல, 3 நாய்களையும் கல்லாலே அடிச்சு சாகடிக்க போறேன்.
ரெண்டு நாய் தானே உள்ள போயிருக்கேன்,
இன்னொன்னு நீ தான் நாய். பேசி.
மறைமுக வரியை பொறுத்தவரை அதுதான் ஜிஎஸ்டி சொல்லுவேன். 29 ரூபா மத்திய அரசுக்கு போதும். அந்த 29 ரூபாயில மோடி ஐயா என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா,
எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஜெயிச்சவங்க எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது நடக்கிறதுனால இது பண்ணிட்டாங்க காங்கிரஸ். ஏன் நம்ப முடியாது, பாஜக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, குதிரை பேரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
கடலூர் மாவட்டத்திற்கு மட்டுமே 68,373 குடும்பங்களுக்கு இலவச மோடி வீடு கட்டி கொடுத்திருக்காருங்க ஐயா.
68,373 குடும்ப.
இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு, அதை எடுத்துட்டு பனை மரத்தை ஊட்டிட்டு போயிருக்காங்க.
68,373 குடும்ப.
இந்த பக்கம் 500 தென்னை, இந்த பக்கம் 500 வாழை, நடுவுல ஒரு 1000 அடி நீளத்துக்கு வாய்க்கா, இந்த பக்கம் 500 கொய்யா மரம் சார்.
30,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்த விவசாயிகள் 2,65,755 பேர்.
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
நம்முடைய திட்டங்கள்லாம் நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு மோடி ஐயாவுக்கே தெரியாது பணம் வருது. அந்த நேரத்துக்கு பணம் டாண்டு வந்துடும். மோடி ஐயாவுக்கே தெரியாது பணம் வருது.
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? எனக்கே தெரியாது.
பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கே தெரியாது பணம் வருது. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கே தெரியாது பணம் வருது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு உன்னை சொல்லி அனுப்புனா? ஆனவன நானே தேடி வரேன் போ.
ஆனா சென்னையில வெள்ளத்துக்கு 6,000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல பாத்தீங்க ஐயா, 6,000 ஐயா, 6,000 ரூபாய் நம்மளுது, கவர் மட்டும்தான் அவங்களுக்கு.
25 விழுக்காடு எல்லா மாநிலங்களும் உனக்கு ஒரு பொது நிதி தரோம், அதுக்கே நீ கணக்கு சொல்லு. 25 விழுக்காடு எல்லா மாநிலங்களும் உனக்கு ஒரு பொது நிதி தரோம், அதுக்கே நீ கணக்கு சொல்லு.
ரெண்டு பேரும் ஓரமா இல்லைங்க. சரிங்க சாமி. டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற?
அவர் தானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
ஆனா சென்னையில வெள்ளத்துக்கு 6,000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல பாத்தீங்க ஐயா, 6,000 ஐயா, 6,000 ரூபாய் நம்மளுது, கவர் மட்டும்தான் அவங்களுக்கு.
சரி, அண்ணாமலையே என்ன சொல்றாரு? மாசம் எனக்கு 8 லட்சம் ரூபாய் நண்பர்கள் செலவு பண்றாங்க. எவனா 8 லட்சம் மாசம் செலவு பண்ணுவானா? மற்ற கட்சிகள் ஊழல், பிஜேபி என்பது மதவாதம் பிளஸ் உலக மகா ஊழல். அதனால மதவாதத்துக்கும் ஊழலுக்குமான போராட்டம் என்ற வாதமே தவறு.
பானிபூரி கடைகள் அதிகரிச்சிருச்சு, பஜ்ஜி கடை காணோம்.
கட்சி ஆபீஸ் பக்கத்துல டீ கடை வச்சு பஜ்ஜி வியாபாரம் பண்றீங்கன்னு எதிர்கட்சிக்காரன் கேவலமா பேசுறான்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.